இந்த ஒயிட் கிரீமியான paneer makhani கிரேவி ரெசிபியை அதிக காசு கொடுத்து இனி ஸ்டார் ஹோட்டல்ல ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் போய் சாப்பிட வேண்டாம். நான் சொல்ற இந்த சீக்ரெட்டான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து இந்த மெத்தட்ல இது போல கிரேவியை செஞ்சு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்லயே கிடைக்கும். இந்த கிரேவியை நீங்க சுட சுட சப்பாத்தி, பரோட்டா, இடியாப்பம், நான் இது எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸான டேஸ்ட்ல இருக்கும் இந்த சுவையான paneer makhani கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக ஒரு சின்ன கப்ல அஞ்சு முழு முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, இது ரெண்டு மூழ்கிற அளவுக்கு வெது வெதுப்பான சுடுதண்ணீர் சேர்த்துட்டு இதை முதல்ல ஊற விட்டுருங்க. ஊற வச்சுட்டு அடுத்ததான் நம்ம கிரேவியை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஸ்டவ்ல ஒரு அடிகனமான கடாயில அரை டேபிள் ஸ்பூன் தனியா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மேற்கொண்டு காரத்துக்காக மூணு வரமிளகா சேர்த்திருக்கேன். இது கூடவே மூணு முழு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இந்த சைஸ் அளவுல இருக்கிற சின்ன துண்டு பட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் அளவு பிரிஞ்சி இலையை ரெண்டு மூணா பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா எண்ணெய் சேர்க்காம மிதமான தீயில ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா சிவந்துட்டு நல்லா கமகமன்னு வாசம் வர அளவுக்கு இது போல ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வறுப்பட்ட இந்த பொருட்கள் எல்லாமே நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கு அப்புறமா இதை எடுத்துட்டு அப்படியே வேற ஒரு ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்கோங்க. இப்போ இதுல துளி கூட தண்ணீர் சேர்க்காம நல்லா ஒன்னும் பாதியுமா இந்த மாதிரி இடிச்சது மாதிரி அரைச்சுக்கோங்க. அரைச்ச இந்த பவுடரை வேற ஒரு சின்ன கப்ல மாத்திக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜார் கப்ல ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரஃபா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதுலயுமே கொஞ்சம் கூட தண்ணீர் சேர்க்காம நல்லா திக்கான பேஸ்டா இந்த மாதிரி நைஸான விழுதா அரைச்சுக்கோங்க. அரைச்ச இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா ஸ்டவ்ல ஒரு கடாயில அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் சேர்க்கறதுக்கு பதிலா நீங்க ஒரு கியூப் பட்டரை கூட இதுல தாராளமா சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி ஹீட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருந்த வெங்காயம் விழுதை இது கூட சேர்த்துட்டு மிதமான தீயில ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயத்துல இருக்கிற ரா ஸ்மெல் போற அளவுக்கு இது மாதிரி நல்லா ஃபைனா வதக்கிக்கணும். இந்த கிரேவில சேர்க்கக்கூடிய ஆனியனை ஸ்லைஸா கட் பண்ணிட்டு சேர்த்து வதக்குறதை விட இந்த மாதிரி நைஸா அரைச்சிட்டு சேர்த்து செய்யும் போது கிரேவியோட டெக்ஸ்சரும் நல்ல கிரீமியா இருக்கும். அதே சமயம் கிரேவியும் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துட்டு இதையுமே இப்போ மிதமான தீயில ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ரா ஸ்மெல் போற அளவுக்கு நல்லா ஃபைனா இது போல வதக்கிக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம எல்லா பொருளையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல பச்சை வாசனை போற அளவுக்கு இந்த மாதிரி வதக்கியாச்சு. அடுத்ததா இந்த ஸ்டேஜ்ல இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மெஷரிங் கப்பால அரை கப் அளவுக்கு கட்டியான தயிர், அப்புறமா நம்ம ஆல்ரெடி இடிச்சு வச்சிருந்த மசாலா பொடியை இது கூட சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மறுபடியும் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டது போல வதக்கிக்கணும். பாருங்க, நம்ம சேர்த்திருந்த எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா தக தகன்னு மேல நல்லா இது போல பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கசகசா, முந்திரி இது ரெண்டுத்தையும் ஊற வச்சிருந்தோம்ல, அதை இப்போ ஊற வச்ச தண்ணியை மட்டுமே சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா தண்ணி சேர்க்காம நல்லா நைஸ் பேஸ்டா இந்த மாதிரி அரைச்சிட்டு அரைச்ச விழுத கிரேவில சேர்த்துக்கோங்க.
இப்ப கப்பில் கொஞ்சமா இந்த விழுது ஒட்டிட்டு இருக்குது. ஸோ கொஞ்சமா தண்ணி சேர்த்து அலசிட்டு அந்த தண்ணியும் இந்த கிரேவில சேர்த்துட்டு கேஸோட ஃப்ளேமை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சுட்டு சரசரன்னு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கைவிடாம அடி பிடிக்காத மாதிரி கரண்டியால நல்லா ஈவனா இது போல கலந்து விட்டுருங்க. இதை நம்ம நல்லா வதக்குற வதக்குல நம்ம ஆல்ரெடி சேர்த்துருந்த நெய் எல்லாமே நல்லா தக தகன்னு மேல பிரிஞ்சு வந்ததுல அதெல்லாம் இப்போ காணாமையே போயிடும். இந்த கிரேவில நல்லா மிக்ஸ் ஆகி மர்ஜ் ஆகுற மாதிரி இது போல நல்லா ஃபைனா கலந்து விட்டுறணும். அடுத்ததா இது கூட பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஹோம்மேட் பன்னீர் தான் சேர்க்க போறேன். கிட்டத்தட்ட இது ஒரு இருநூறு கிராம் அளவுடைய பன்னீர் இருக்கும். இதை இப்போ சின்ன சின்ன கியூப்ஸா இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இப்போ இந்த கிரேவியோட சேர்த்துக்கலாம். கடையிலேயே இப்போ ஆல்ரெடி ரெடிமேடான பன்னீர்லாம் கிடைக்குது. நீங்க அதையுமே வாங்கி தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பன்னீர் சேர்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கிரேவியை லைட்டா ஜென்ட்லா பன்னீர் உடையாத மாதிரி இது போல நல்லா ஸ்மூத்தா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, ஃப்ரெஷ் கிரீம்லாம் சேர்க்காமலேயே இந்த கிரேவி இந்த சமயத்துல இது போல ஸ்மூத்தான கிரீமியான டெக்ஸ்சர்ல இது போல இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வை லோல மாத்திட்டு அடுப்புல வேற ஒரு இது போல ஒரு அடிகனமான பேன் வச்சுக்கலாம். இதுல ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில கியூப் ஷேப்ல கட் பண்ண ஒரு கைப்பிடி அளவுக்கு கேப்சிகம், ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆனியன், ஒரு கைப்பிடி அளவுக்கு தக்காளி, மூணு பச்சை மிளகாயை மட்டும் லைட்டா கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்ப மிதமான தீயில ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை லைட்டா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இதுல சேர்த்திருக்க வெஜிடபிள்ஸ் எதுவுமே ரொம்ப கொழ கொழன்னு வர்ற அளவுக்கு வதக்க கூடாது. சோ இது நல்லா ஜென்டலா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஆல்ரெடி கடாயில ரெடியா இருக்கிற கிரேவியில வதங்கிய இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இப்போ இந்த கிரேவி கூட சேர்த்துடலாம். இப்போ ஃபைனா நறுக்கிய மல்லி இலைகளை சேர்த்துட்டு ஈவனா ஃபைனல் டச்சா ஒரு ஜென்டலான மிக்ஸ் கொடுத்துட்டு கம்ப்ளீட்டா கேஸோட ஃப்ளேமை இமிடியேட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த சமயத்துல கிரேவியோட டெக்ஸ்சர் பார்க்கறதுக்கு இப்படிதான் ரொம்ப ஸ்மூத்தா கிரீமியான டெக்ஸ்சர்ல இருக்கும். சூடா இருக்கிற இந்த கிரேவியை சுட சுட வேற ஒரு சர்விங் பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ஃபைனலா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹோட்டல் டேஸ்ட்ல நல்லா க்ரீமியான டேஸ்டான paneer makhani கிரேவி ரெடி. இந்த கிரேவியை நீங்க சுட சுட சப்பாத்தி, பரோட்டா, நான், ரைஸ்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸான டேஸ்ட்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா நீங்களும் இந்த ரெசிபியை உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் Super Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.